சாப்பாடு வேணுமா? அடிக்கிற வெயில்ல எப்படி சாப்பாடு கேட்டுட்டு இருக்கீங்க? என்னம்மா, யாரு? நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்களா? உங்களுக்கு என்ன வேணும்? பசிக்குதா? என்னப்பா, எங்க இருக்கீங்க எல்லாம் தங்கிட்டு இருக்கீங்க? திருச்சாட்டியா? பிரியாணி வேணுமா, ஒயிட் சாப்பாடு வேணுமா? சரி, இங்க எங்க இருக்கு கடை? நம்ம அங்க போலாமா? சரி, வண்டியை ஓரமா விட்டு வரேன். வாங்க, மொத்தமா போலாம். இருங்க, வரேன். போலாமா? வாங்க, போலாம். பார்த்து பார்த்து வாங்க. ஓரம் வாங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஓரம் அப்படியே நில்லுங்க. பாய், டக்கு டக்குன்னு சாப்பாடு எப்பா, அப்படி சாப்பாடு கொடுங்க. அப்படியே ஒரு ஆள் நில்லுங்க. ஒரு நிமிஷம் தள்ளிட்டு நிக்கணும். குழம்பு டக்கு டக்குன்னு யாராவது ஊத்தி கொடுத்துருங்க. ஒருத்தர் சோறு போட, ஒருத்தர் குழம்பு ஊத்தி கொடுக்கல, டைம் ஆகுது. இந்தாங்கப்பா. அப்படி ஓரமா, அப்படியே நிக்கணும். ஒவ்வொரு நிமிஷம். இருங்க, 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 ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஒரு நிமிஷம். போங்க. இங்க கொடுங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க. என்கிட்ட கொடுங்க. அங்க யாருக்கும் கொடுக்காதீங்க. இருங்க, இருங்க. இருப்பா. போங்க, போங்க. எத்தனை சாப்பாடு? பார்த்து போங்க, பார்த்து போங்க. இதோ, இதோ பசங்களுக்கு தான் முதல்ல. இதோட ஏழு, ஏழு சாப்பாடு. பார்த்து போங்க. பத்திரம், பத்திரம். இந்தாங்க. எட்டு. இதோ தர, தர. கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. ஓரமா நில்லு. 20. இந்தாப்பா. போங்க, போங்க.
இது எத்தனை? 23. போங்க. 24. போங்க. உக்காந்து சாப்பிடுங்க. கொஞ்சம் போடுங்க அந்த கறி. 25 தானே? இந்தாங்க. போங்கம்மா. நல்லா இருக்கு கறி குழம்பு. இந்தாங்க. சோறு வேணா வாங்கிக்கோங்க. இதோட 29. 32. சரிப்பா. ஐயோ, பரவாயில்ல, பரவாயில்ல. அப்ப எல்லாம் சாப்பிடுங்க. இல்ல, நல்லா இருக்கா? கறி குழம்பு தான். வா. இதோ வரப்பா. எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுறாங்க.
தண்ணி வேணுமாம்மா? தண்ணி வேணுமா? வாங்க, அப்படியே வாப்பா, அந்த பக்கம் வாப்பா. தண்ணி கூட இல்லாம எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? பார்த்து எண்ணெய் சட்டி. வேணா குழம்பு எண்ணெய் ஊத்திக்கோங்க, போங்க. இதான் வேணும். சாப்பிட்றியா? சாப்பிடு. போ, போ, சாப்பிடு, போ. சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. எப்படி இருக்குமா? சாப்பிடு, சாப்பிடு. ஐயோ. இந்தாப்பா, சோறு, தண்ணி குடி, குடி, குடி. தண்ணி, சாப்பாடு. சோறு வாங்கிக்கிறியா? இந்தாவா. என்னடா நீ? போதுமா? இந்தா. போதுமா? இந்தா ஊத்தவா? தண்ணி, தண்ணி. ஏ, கறி குழம்பு நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? தண்ணி. தண்ணிடா. இந்தாப்பா, இரா. இப்படி வச்சு இப்படி வந்து எடுத்துரு. தண்ணிடா. பார்த்து வா. பார்த்து போ. உனக்கு தண்ணிடா, தண்ணி. பார்த்து, பார்த்து, குடி, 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 குடி. இந்தா, அப்படியே எடுப்பா. இந்தா.
ஆ, என்னப்பா, என்ன வேணும்? பார்த்து பார்த்து. இந்த வர வர தண்ணி தாக அடிக்குதா? போ போ. என்னப்பா, போ. இந்த வர இரு, குழந்தைங்க கொடுத்துட்றேன். குடி குடி. எல்லாம் சாப்பிட்டீங்களாம்மா? எல்லாம் திருப்தியா சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே, ஓகே. எத்தனை சாப்பாடுங்க ஆச்சு? 32ஆ? எவ்வளோ ஆச்சு? இந்தாங்க. ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு வந்து கோயம்பேடு பக்கத்துல இன்னைக்கு ஒரு டிஃபன் சாப்பாடு கடைக்கு வந்திருக்கோம். அவரு கிட்டத்தட்ட சாப்பாடு எல்லாருக்குமே சிறப்பா அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லா மக்களுக்குமே அழகா போட்டு கொடுத்தாரு. அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. நன்றிங்க. வாங்க, எல்லாம் போலாமா? வாங்க, வா வாப்பா, வாங்க வாங்க. என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். திடீர்னு பசங்க வந்து நீங்க வந்து டிக்டாக்ல பாத்தீங்க, அதனால உங்கள்கிட்ட பார்க்கணும் பேசணும்னு வந்தாங்க. ஆனா அதே நேரத்துல மதியானம் 12 மணி வேற ஆயிடுச்சு. அவங்க ரொம்ப பசியோட இருந்திருக்கிறாங்க போல. அதனால அவங்க ஏதாவது சாப்பிடணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா அவங்கள்ட்ட கூட்டிட்டு போய் இன்னைக்கு வந்து நம்ம கோயம்பேடு மார்க்கெட் பின்புறத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சாப்பாடு யார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா பாத்தீங்கன்னா, என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். திடீர்னு பசங்க வந்து நீங்க வந்து டிக்டாக்ல பாத்தீங்க, அதனால உங்கள்கிட்ட பார்க்கணும் பேசணும்னு வந்தாங்க. ஆனா அதே நேரத்துல மதியானம் 12 மணி வேற ஆயிடுச்சு. அவங்க ரொம்ப பசியோட இருந்திருக்கிறாங்க போல. அதனால அவங்க ஏதாவது சாப்பிடணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா அவங்கள்ட்ட கூட்டிட்டு போய் இன்னைக்கு வந்து நம்ம கோயம்பேடு மார்க்கெட் பின்புறத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சாப்பாடு யார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா பாத்தீங்கன்னா, நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற சிங்கக்கரங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 20-30 ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, அப்புறம் பெண்மணிகளுக்கு, நிறைய ஆண்களுக்கு எல்லாருக்குமே, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து அவங்க வந்து சிங்கக்கரங்கள் மூலம் சார்பாக இன்னைக்கு எல்லாருமே வந்து லஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் இந்த சிங்கக்கரங்கள் வந்து இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ மூலயமா தாழ்மையோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆதரவற்ற மக்களுக்கு கண்டிப்பா உதவணுன்ட்டு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இப்ப எல்லாம் சந்தோஷமா? சரி, பார்த்து பத்திரமா போங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரி, பார்த்து பத்திரமா போங்க. போங்கப்பா, போங்க, போங்க, பார்த்து போங்க. சரி, போங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்பேட்டு பக்கத்துல இருக்கிற ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு, அப்புறம் பெரியவங்களுக்கு, சிறுமிகளுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சிங்கப்பூர்ல இருக்கிற சிங்கக்கரங்கள் மூலமாக இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வேளை வந்து மதிய அன்னதானம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் வந்து இந்த சிங்கக்கரங்கள் பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து அவங்க புரியணும்னு இந்த வீடியோ மூலியமா தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.